எல்லாருக்கும் வணக்கம். குபேர ரகசிய வகுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு சிறப்புகளை நம்ம பார்த்துட்டு வர்றோம். இந்த வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியான விஷயங்கள் எந்தெந்த அமைப்புகளில் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், அதோட நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் கூட இருக்குது அப்படின்றது தான். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல கிரகமே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு குரு பகவான் ரொம்ப யோகத்தை செய்வார், இன்னொருத்தருக்கு அவயோகத்தை செய்வார். அப்போ அவங்க வந்து குருவை இயக்குனாங்க அப்படின்னா தொந்தரவு கொடுக்கும். ஸோ யார் யார் எந்த மாதிரி நீங்கள் எடுத்து செயல்படுத்தணும், உங்களுக்கு எந்த மாதிரியான வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷய ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகுப்பில் இருக்குது அப்படின்றதான். ஸோ உங்களுக்கு உணவு முறைகள் சார்ந்த விஷயங்கள் ப்ளஸ் இருபத்தி ஏழு நட்சத்திர ரீதியான ஒரு சித்தர்கள் இருக்காங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? அப்போ நீங்கள் எந்த சித்தர் வழிபாடு எடுத்துட்டீங்கன்னா பொருளாதார ஆதாயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாங்க அந்த சித்தர்களில் இருபத்தி ஏழில் ஒருத்தர் தான் உங்களுக்கு வருவாங்களா அப்படின்னா பொருளாதார ரீதியான சித்தர்கள் தனி, அது மட்டும் இல்லாமல் உங்களை பாதுகாக்கும் கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் ரீதியான சித்தர் யாரு, அந்த சித்தர் வழிபாடு, இது மாதிரி எந்த தெய்வத்தை நீங்கள் எப்போதுமே உபாசகம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் முதற்கொண்டும் இந்த வகுப்பில் கிடைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயந்தான். முழுக்க முழுக்க உங்கள் சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே இந்த இடத்துல நிவர்த்தி கிடைக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயந்தான். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் முறை அந்த இடங்களில் நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜிக்கு நீங்கள் எந்த மாதிரி வச்சுக்கணும், எந்த பொருட்கள் வச்சுக்கணும், எந்த இறைவன் படத்தை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே இந்த அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி நமக்கு பாசிட்டிவான ஒரு உறவுகளாக இருக்கட்டும், எந்த ஒரு அமைப்பும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார் யார் நமக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த வகுப்பு காலையிலிருந்து மாலை வரை நடைபெறுதுங்க. ஸோ நீங்கள் நோட் பண்ணுறதுல நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நீங்கள் நோட் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான ஸ்பெஷல் நீங்கள் எதெல்லாம் ஃபா ஃபாலோ பண்ணணுங்கிறதையும் நாங்கள் உங்களுக்கு தனியாகவும் கொடுத்துடுவோம். ஸோ இந்த வகுப்பு முழுக்க முழுக்க ஜாதகமும் உங்களுக்கு முழுமையாக சொல்லி தீர்வுகள் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ ஏ டு இஜெட் வரைக்கும் இந்த வகுப்பில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நாங்கள் இதை டீம் ஒர்க்காக பண்ணுறதுனால இது ஒரு பர்சனாக நாங்கள் பண்ணலை. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைகளை உங்களுக்கு முழுமையாக கொடுக்கறதுல என்ன அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றதான். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் கற்றுக்கக்கூடிய நபர்களும் முன்பதிவு பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பிடுங்க, சரிங்களா? இரண்டாயிரத்தி இரநூறுவா மதிக்கத்தக்க பொருட்கள் இங்கே கொடுக்குறோம். இன்னொரு விஷயம் மறந்துட்டோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இல்லை குடும்பத்திலேயே ரெண்டு பேர் கலந்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வகுப்பில் வந்து ஒரு சிறப்பு அம்சமான தள்ளு தள்ளுபடினே சொல்லலாம். அது ஏன்னா குடும்ப உறுப்பினராக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம வகுப்பில் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ தனித்தனியாக கலந்துக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு விதமாகவும், குடும்பத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் கலந்துக்கக்கூடிய நபர்களுக்கு இங்கே ஸ்பான்சர் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணிக்கிறோங்க. மிக்க நன்றி. மீண்டும் நம்ம சொல்லக்கூடிய number seven seven zero eight seven two zero eight nine three இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.